வணக்கம் மக்களே. ராமேஸ்வரத்தில் அந்த சின்ன வள்ளங்கள்லாம் அப்படி கரையை போய் என்ன நடக்குது, கடலுக்கு போயிட்டு வரனால ஏன் இவ்வளோ பரபரப்பு அப்படின்னு சொல்கிறதா இந்த வீடியோவில் சிம்பிளாக பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிறது ராமேஸ்வர சட்டி. இதில் வந்து போட்டில் வந்து மீன்கள் எல்லாம் வந்தோன்னே டேரெக்டாக கரையை கொண்டு போக முடியாது. ஏன்னா போட்டுனால அவ்வளோ தூரம் போச்சுன்னா கீழே வந்து ஸ்டக்காகி நின்றும், கல்லுலையோ ம மண்ணுலையோ. அதுக்காக இந்த சின்ன வள்ளங்கள் கிடக்கல, அதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, தெரியுதுங்களா? இந்த மீன் எல்லாத்தையும் ஒரு கூடையில் ஏற்றி இந்த கூடையை வந்து சின்ன வள்ளத்துக்கு இறக்கி அதுக்கப்புறம் இந்த சின்ன வள்ளம் வந்து கரையை போகும். ஸோ கரையை என்ன நடக்கு அப்படின்னு சொல்கிறதை இப்போ உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தான் கரையை வந்து அந்த வள்ளங்களை கொண்டு வந்துருவாங்க. யார் முதல்ல வர்றாங்களோ அவங்க ஸ்பீடாக இறக்கிட்டு இன்னும் மீன் இருந்துச்சுன்னா மறுபடியும் ரிட்டர்னில் போயிட்டு ஏற்றிட்டு மறுபடியும் வந்து இறக்குவாங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த பரபரப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பின்னாடி வர்றவங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். அவங்க இறக்குனதுக்கப்புறம் தான் மறுபடியும் முன்னாடி போக முடியும். அடுத்து என்ன நடக்குன்னா அந்த வள்ளங்கள்லேருந்து இந்த மாதிரி அந்த வேலை பார்க்குறவங்க அந்த மீன்களை இறக்குவாங்க. இறக்கி அந் அந்தந்த போட்டுக்குன்னு ஒரு வியாபாரி இருப்பாங்க. ஏன்னா அந்த வியாபாரி வந்து ஆல்ரெடி அந்த போட்டை வந்து குத்தகைக்கு எடுத்த மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட தான் சரக்கை கொடுக்கணும். சரக்குனா மீன், ஓகேங்களா? ஸோ அந்த மீனை வந்து முன்னாடி அடிக்கிடுவாங்க. அந்த வியாபாரிகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு மீனாக அடிக்கிடுவாங்க. வஞ்சிரம், சீலா, அதுக்கப்புறம் அதில் வர்ற நகர மீனாக இருக்கட்டும், கிளைக்கா மீனாக இருக்கட்டும், கத்தாழை மீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி அடுக்கிட்டு அதுக்கப்புறம் வியாபாரிகள் வந்து எடை போட ஆரம்பிச்சிடுவாங்க. ஒவ்வொரு போட்டுக்கும் ஒரு கணக்கு புள்ள ஒரு வியாபாரின்னு இருப்பாங்க. வியாபாரி சொல்ல சொல்ல கணக்கு புள்ளையும் நோட் பண்ணிடுவார். ஒவ்வொரு மீன் வயசாக அவங்க வந்து எடை போட்டு வச்சுருவாங்க. சின்ன வியாபாரிகள் பக்கத்தில் இருக்க சின்ன மார்க்கெட்டுக்கு அவங்க கேட்குறத அப்பப்போ எடை போட்டு அவங்களுக்கு தட்டி கொடுத்துருவாங்க. அவங்க காசு கொடுத்து வாங்கிட்டு போய் லோக்கலாக இருக்கிற மார்க்கெட்டுகளில் வந்து விற்றுருவாங்க. பெரிய வியாபாரிகள்லாம் மொத்தமாக வாங்கிட்டு போய் கண்டெய்னரில் ஏற்றி வெளியே கொண்டு போயிடுவாங்க. ஸோ கண்டெய்னர் ப்ராசஸையும் உங்களுக்கு காட்டுறேன். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சில மீன்கள் கெட்டு போயே வரும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சாலை மீன், சூட மீன்லாம் கெட்டு போய் வர்றதை என்ன பண்ணுவாங்கன்னா சில இதை வந்து கருவாட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்படி இல்லையா இந்த மீன்களை வந்து புழிஞ்சு, அதாவது இதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இதுலேருந்து ஆயில் தன்மையை எடுத்துட்டு இதோட மீட்டு இருக்கும்ல சதைப்பகுதி, அதுகளை வந்து கோழி தீவனத்துக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து தனியாக நடக்கும். நல்ல மீன்களை கொண்டு போகிறதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் வந்து தனியாக நடக்கும். ஸோ இப்போ நல்ல மீன்கள் எல்லாத்தையும் ஐஸ் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா வரும்போதே கண்டெய்னரில் ஐஸ் கொண்டு வந்துடுவாங்க. இதுதான் வந்து அந்த பெரிய வியாபாரிகள் மித்த மீன் எல்லாத்தையும் எடுக்கிறாங்களா அதிகமாக. ஸோ அந்த மீன்கள் எல்லாத்தையும் அந்த கண்டெய்னர் முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டு ஐஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஐஸ் பண்ணுறதே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ வர்ற ஐஸை வந்து அந்த லேயர் லேயராக வைப்பாங்க. பாதியை வந்து அந்த கூடையில் ஆல்ரெடி கொட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் மீனை தட்டுவாங்க. இப்போ நான் பக்கத்தில் போய் காட்டுறேன் பாருங்களேன், தெரியுதுங்களா? ஸோ இந்த ஐஸை வந்து லேயர் பண்ணுறதே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒருத்தவங்க வந்து ஒரு சைடில் மீனை கொட்டுவாங்க, கழுவி கொடுத்ததை கொட்டுவாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஐஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஐஸ் பண்ணி பக்கத்தில் அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உள்ளே உள்ள ஐஸ் எல்லாமே வெளியில் வந்துருமா. ஸோ இப்போ வந்து உள்ளே வந்து எம்டியான ஸ்பேஸ் மாறிடும். ஏன்னா ஐஸ் கொண்டு வந்திருப்பாங்க. ஐஸ் இப்போ மாற்றின முன்னாடி எம் எம்டி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி லேயர் பண்ணி வச்சிடுறாங்களா ஐஸும் மீனையும் சேர்த்து இதை சைடில் அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க. லாஸ்ட்டில் இந்த அடுக்குன எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் அந்த கண்டெய்னர்லேயே எடுத்துகிட்டு போய் வெளியில் வந்து எங்கெங்கே ப்ரொவைட் பண்ணணுமோ அங்கே கொடுத்துருவாங்க. அதாவது எங்கெங்கே டெலிவரி, லைக் வந்து கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகா, ஆந்திரா, ஸோ அந்த மாதிரி அங்கங்கே போயிடும். ஸோ இதுதான் அந்த பாக்ஸு, அடுக்கி இருக்கிற பாக்ஸு. இதை மறுபடியும் கண்டெய்னரில் ஏற்றிட்டு கொண்டு போயிடுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் தான் எப்போதுமே ராமேஸ்வரமாக இருக்கட்டும் இல்லை மண்டபமாக இருக்கட்டும், ஸோ கடலுக்கு போயிட்டு வர நாள் இந்த ப்ராசஸ் தான் நடக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க, பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது சம்மந்தமாகவே தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அது நம்ம சேனல் வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, bye bye.